வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவிலிருந்து உரம் இறக்குமதி 20% அதிகரிப்பு. இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியாவின் புகைப்படம் ஆபாசமாக சித்தரித்து இணையத்தில் வெளியீடு. ஸ்பெயினிலிருந்து சென்ற விமானத்தில் நடுவானில் ஏற்பட்ட விபரீதம். லண்டனில் அகதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு, வெடிக்கும் மக்கள் போராட்டம். ரஷ்யா சீனா ஆவேசம், ஐரோப்பிய நாடுகளின் இரட்டை வேடம் அம்பலம். உக்ரைனின் பூமராங் யுக்தி, ரஷ்யாவின் ஆயுதங்களை கொண்டு ரஷ்ய பாலங்கள் அழிப்பு. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் இந்திய வருகையை உறுதிப்படுத்திய ரஷ்ய அரசாங்கம். சுவிஸில் நீச்சல் குளத்தில் வெளிநாட்டவர்களுக்கான தடை நீடிப்பு. இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவிலிருந்து உரம் இறக்குமதி 20% அதிகரிப்பு. நிகழாண்டின் முதல் 6 மாதங்களில் ரஷ்யாவிலிருந்து இந்தியா உரங்களை இறக்குமதி செய்வது 20% அதிகரித்து 25 லட்சம் டன்னாக உள்ளது. இந்தியாவின் மொத்த உர இறக்குமதியில் ரஷ்யாவின் பங்களிப்பு முன்னெப்போதும் இல்லாத வகையில் 33% உயர்ந்துள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய உர உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் ஆண்ட்ரே குர்யூவ் கூறுகையில், இந்தியாவில் பாஸ்பரஸ் சார்ந்த உரங்களின் தேவை அதிகரித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா மீது விதித்த தடையால் இந்தியாவின் தேவைக்கு ஏற்ப உரங்களை அனுப்ப முடிகிறது. இந்தியாவுக்கு NPK உரங்களை அதிகம் வழங்கும் நாடாகவும் ரஷ்யா உள்ளது. இந்தியாவின் தேவைப்படும் உர வகைகளுக்கு ஏற்ப ரஷ்ய ஆலைகள் உற்பத்தியை அதிகரித்துள்ளன. 2025 பிப்ரவரி வரையிலான 3 மாதங்களில் மட்டும் 15 லட்சம் டன் உரம் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் உர இறக்குமதியில் 1/3 பங்கை ரஷ்யா வழங்குகிறது என தெரிவித்தார். ஏற்கனவே ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை இந்தியா அதிக அளவில் இறக்குமதி செய்து வருகிறது. இதனை முன்வைத்தே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மீது கூடுதலாக 25% வரி விதித்திருந்தார். இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியாவின் புகைப்படம் ஆபாசமாக சித்தரித்து இணையத்தில் வெளியீடு. இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி மற்றும் சில பெண் அரசியல் தலைவர்களின் புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து இணையத்தில் வெளியிட்டதற்கு அவர் கடும் கண்டனம் தெரிவித்தார். 7 லட்சத்துக்கும் அதிகமான சந்தாதாரர்களை கொண்ட பிகா என்ற இணையதளத்தில் இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி, அவரது சகோதரி அரியன்னா மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எலிஷ்லீன் உள்ளிட்டோரின் புகைப்படங்கள் ஆபாசமாக சித்தரித்து வெளியிடப்பட்டுள்ளன. இதுகுறித்து மெலோனி கூறுகையில், இந்த மோசமான சம்பவம் மனவேதனை அளிக்கிறது. இதுபோன்று ஆபாசமாக சித்தரிக்கப்பட்டு புண்படுத்தப்பட்ட அனைத்து பெண்களுக்கும் என் ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூற்றாண்டிலும் கூட ஒரு பெண்ணை அவமதிப்பதையும் அவர்களின் மாண்பை மிதிப்பதையும் கணினியின் பின்னால் ஒளிந்து கொண்டு பாலியல் மற்றும் மோசமான அவமதிப்புகளால் தாக்குவதை சகஜமாகவும் நியாயமாகவும் கருதுவோர் இருப்பது ஏமாற்றம் அளிக்கிறது. இதுபோன்ற பெண்களின் மாண்பை குலைப்பவர்கள் உறுதியாக தண்டிக்கப்பட வேண்டும், இவ்வாறு கூறினார். இந்த நிலையில் பயனர்கள் தளத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக கூறி தளத்தின் நிர்வாகிகள் இணையதளத்தை தற்காலிகமாக மூடியுள்ளனர்.
ஸ்பெயினிலிருந்து சென்ற விமானத்தில் நடுவானில் ஏற்பட்ட விபரீதம். ஸ்பெயினின் பாலி நகரிலிருந்து ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நகருக்கு சென்ற விர்ஜின் ஆஸ்திரேலியா விமானத்தில் 6 மணி நேர பயணத்தின் போது கழிவறைகள் பழுதாகியதால் பயணிகள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர். இந்த விமானம் கிளம்புவதற்கு முன்னரே ஒரு கழிவறை பழுதடைந்திருந்தது. பயணம் தொடங்கிய சில மணி நேரங்களில் மீதமுள்ள அனைத்து கழிவறைகளும் முழுமையாக செயலிழந்துவிட்டன. விமான பணியாளர்கள் பயணிகளிடம் அவசரம் என்றால் பாட்டில்களிலோ அல்லது பழுதடைந்த கழிவறைக்குள்ளேயோ சிறுநீர் கழிக்கலாம் என்று கூறியுள்ளனர். இந்த மூத்த பயணிகள், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு பெரும் அவமானத்தையும் துன்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கழிவறைகள் நிரம்பி வழிந்ததால் துர்நாற்றம் விமானம் முழுவதும் பரவியது. பல இடங்களில் சிறுநீர் கசிந்து விமானத்தின் தரைப்பகுதியையே நனைந்து போயிருந்ததாக பயணிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவத்திற்கு விர்ஜின் ஆஸ்திரேலியா நிறுவனம் மன்னிப்பு கேட்டுள்ளது. பயணிகளுக்கு பயண செலவை ஈடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் விமான பயணத்தின் போது பயணிகள் எதிர்கொள்ளும் சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. விமான நிறுவனங்களின் அலட்சியத்தால் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்கலாம் என விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். லண்டனில் அகதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு, வெடிக்கும் மக்கள் போராட்டம். லண்டனில் அகதிகள் விடுதியில் தங்குவது குறித்து பிரிட்டன் அரசுக்கு ஆதரவாக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பு அகதிகள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை மேலும் தூண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அகதிகளை வெளியேற்ற வேண்டும் என ஒரு தரப்பு வலியுறுத்தி வரும் நிலையில் அரசின் இந்த முடிவு கடும் விளைவுகளை ஏற்படுத்தும் என அரசியல் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். லண்டனில் உள்ள பெல் ஹோட்டலிலிருந்து அகதிகளை வெளியேற்ற வேண்டும் என பிறப்பிக்கப்பட்ட உயர்நீதிமன்ற உத்தரவு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. அகதிகளை தங்க வைப்பதற்கான இடப்பற்றாக்குறை மற்றும் வெளியேற்றத்தில் உள்ள சிக்கல்களை கருத்தில் கொண்டு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இது அரசின் கொள்கைகளுக்கு வலு சேர்த்தாலும் பொதுமக்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீர்ப்பு அகதிகள் விவகாரத்தில் அரசுக்கு ஒரு தற்காலிக நிம்மதியை அளித்துள்ளது. அகதிகள் தங்கியுள்ள ஹோட்டல்களுக்கு வெளியே வன்முறை மற்றும் அமைதியின்மையுடன் கூடிய போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த தீர்ப்பு அந்த போராட்டங்களுக்கு மேலும் எரிபொருளாக அமையும் என அரசு எச்சரித்துள்ளது. அகதிகள் விவகாரம் பிரிட்டனின் அரசியலில் ஒரு முக்கிய பிரச்சினையாக இருந்து வருகிறது. இந்த தீர்ப்பு நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மையை மேலும் சீர்குலைக்கலாம் என அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா சீனா ஆவேசம், ஐரோப்பிய நாடுகளின் இரட்டை வேடம் அம்பலம். ஐரோப்பிய நாடுகள் ஈரான் மீது மீண்டும் அணுசக்தி தடைகள் விதிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ள நிலையில் ரஷ்யா மற்றும் சீனா அதனை கடுமையாக கண்டித்துள்ளன. இந்த நடவடிக்கை உலக அரங்கில் அரசியல் பதற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தில் தனது அணுசக்தி திட்டங்களை நிறுத்தினால் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் விதித்த அனைத்து தடைகளும் நீக்கப்படும். ஒப்பந்த விதிகளை மீறினால் அவை ஸ்னோபேக் எனப்படும் பொறிமுறையின் கீழ் உடனடியாக மீண்டும் அமலுக்கு வரும். இந்த ஸ்னோபேக் பொறிமுறையை தற்போது ஐரோப்பிய நாடுகள் பயன்படுத்த முயற்சிக்கின்றன. ஆனால் ரஷ்யா மற்றும் சீனா இதற்கு எதிராக பதிலளித்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஒருதலைபட்சமாக குற்றம் சாட்டியது. இந்த நடவடிக்கை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் மோதலை உருவாக்கக்கூடும் மற்றும் ஈரானுடன் மேற்கத்தைய நாடுகளின் உறவுகளை மேலும் சீர்குலைப்பதற்கான பாதையை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைனின் பூமராங் யுக்தி, ரஷ்யாவின் ஆயுதங்களை கொண்டு ரஷ்ய பாலங்கள் அழிப்பு. உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் பெல்க்ரோட் பகுதியில் உள்ள இரண்டு முக்கிய பாலங்களை அழித்ததாக தெரிவித்துள்ளன. இந்த பாலங்கள் உக்ரைனுக்கு அருகில் உள்ளவை. ரஷ்ய படைகள் தங்கள் வீரர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்க பயன்படுத்தப்பட்டவை. எதிரிகள் நெருங்கினால் தானாகவே வெடித்து அழிக்கும் என்பதற்காக ரஷ்யா இந்த பாலங்களை கன்னிவெடிகள் பதிக்கப்பட்ட நிலையில் வைத்திருந்தது. ஆனால் உக்ரைன் படைகள் இந்த கன்னிவெடிகள் வைக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்து அதையே பயன்படுத்தி ரஷ்யாவின் பாலங்களை அழித்தன. இந்த தாக்குதலுக்கு வெறும் 600 முதல் $725 மதிப்புள்ள ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ ட்ரோன்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் இந்திய வருகையை உறுதிப்படுத்திய ரஷ்ய அரசாங்கம். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் இந்திய வருகையை ரஷ்ய அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. அதற்கமைய டிசம்பர் மாதம் ரஷ்ய ஜனாதிபதி இந்தியாவுக்கு வருகை தருவார் என்று ரஷ்ய ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுடனான உறவை கண்டித்து அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியா மீது கடுமையான வரிகளை விதித்து வரும் சூழலில் தங்கள் அதிபர் இந்தியாவுக்கு வருகை தருவதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. சுவிஸில் நீச்சல் குளத்தில் வெளிநாட்டவர்களுக்கான தடை நீடிப்பு. சுவிஸின் ஜூரா மாகாணத்தில் உள்ள பொரன்ட்ரூயில் உள்ள நீச்சல் குளத்தில் வெளிநாட்டவர்கள் நுழைவதற்கான தடை ஞாயிற்றுக்கிழமையுடன் முடிவடைகிறது. இந்த தடை சீசன் முடியும் வரை நீடிக்கப்படும் என்று நகர மேயர் தெரிவித்துள்ளார். இதனால் அமைதி திரும்பியுள்ளதாகவும் அது குறித்து மகிழ்ச்சி அடைவதாகவும் தடை குறித்து நேர்மையான பார்வையை கவனத்தில் எடுத்திருப்பதாகவும் மேயர் பிலிப் எகர்ஸ்ட்ரைலர் தெரிவித்துள்ளார்.